Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான மீன் குழம்பும் மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணிவிட்டு அஞ்சு டீஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் புளி கரைக்கும் போதே உப்பு க சேர்த்து தான் கரைச்சிருக்கேன். ஒரு தக்காளி சைஸ் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாலு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து கரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு ஒரு மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இடையில திறந்து அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு மாங்காவை கட் பண்ணி இந்த குழம்போட சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ மீன் எடுத்து சேர்த்துக்கலாம். ஒன்றரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். தலைப்பகுதி, வால் பகுதி சின்ன சின்ன பீசஸ் மட்டும் குழம்புக்காக சேர்த்துருக்கேன். மற்றதெல்லாம் வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சு இறக்கிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். மீன் குழம்பு வச்சோடனே சாப்பிட்றத விட ஒன் ஹவர் கழித்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் மீன் வறு மீன் எடுத்திருக்கேன். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட நான் மிளகு, சீரகம், சோம்பு இது மூணுமே சேர்த்து அரைச்சிருக்கேன். லெமன் இருந்தால் லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் இல்லைங்கிறதுக்காக அந்த புளிப்பு சுவைக்காக கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டு மீனை மசாலாவோடு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள். சூப்பரான மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.